Hi friends, welcome back to our YouTube channel Klassic Lifestyle. ஒரு டனல், அது வழியாக அது 3 லெவலில் அந்த டனல் இருக்குது. ஸோ இது வழியாக இந்த நாட்டையே பாதுகாத்தாங்க போர்க்காலத்தில் அப்படின்னா அவ்வளவு ரிச் ஹிஸ்ட்ரி இருக்கக்கூடிய கேஸ்மேட்ஸ் டு பாக் அப்படிங்கிற ஒரு ரிச் ஹிஸ்ட்ரியோட இருக்கக்கூடிய 1 கிலோமீட்டருக்கு இன்னைக்கு மிச்சம் போருக்கெல்லாம் அப்புறம் மிச்சம் இருக்கக்கூடிய ஒரு டனல். உள்ளே போய் பார்க்கலாம். நிறைய பிரம்மாண்டங்களும் ஒரு போர் காலத்தில் படை வீரர்களை எப்படி காப்பாத்துனாங்க, எப்படி எதிரி நாட்டுக்கு தெரியாம ஒளிஞ்சிருந்து தாக்குவது எப்படி, அப்போ அவங்க கையாண்ட போர் யுக்திகள் என்னென்ன அப்படின்னு நம்மளை வியக்க வைக்கிறதுக்காக இரண்டாம் உலக போறப்போ இங்கே இந்த டனல் வழியாக வீரர்கள் பாதுகாத்தது அப்படிங்கிற ஒரு பெரிய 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 ஹிஸ்டரியை கொண்ட இந்த இடத்த நம்ம இப்போ சுற்றி பார்க்கறதுக்காக வந்திருக்கோம். உள்ள நமக்காக நிறைய ஆச்சரியங்களும் வியப்பூட்டும் போர் சம்பந்தப்பட்ட விஷயங்களும் காத்துக்கிட்டு இருக்கு இந்த இடத்துல. ஸோ வாங்க உள்ள போய் எப்படி இருக்குன்னு நம்ம பார்க்கலாம்.
எப்பவும் போல தாங்க இங்கேயும் டிக்கெட் வாங்கணும். டிக்கெட் வாங்கிட்டு ஸ்கேனிங் மிஷின் வச்சுருந்தாங்க. அது வழியாக ஸ்கேன் பண்ணிவிட்டு நம்ம உள்ளே போகலாம். ஸோ நாங்கள் இப்போ டிக்கெட் வாங்கிட்டோம், உள்ளே போகிறோம். நம்ம உள்ளே என்ட்ரு ஆனதும் ஃபஸ்ட்டு வந்து பார்த்தது பார்த்திங்கன்னா அங்கே இருக்கக்கூடிய மினியேச்சர் வெர்ஷன் ஆஃப் டனல், அந்த 1 கிலோமீட்டருக்கு இருக்கக்கூடிய டனலோட மினியேச்சர் வெர்ஷன் ப்ளஸ் அதை சுற்றி இருக்கிற இடங்களை வந்து ரொம்ப அழகாக போர்ட்ரே பண்ணி வச்சுருந்தாங்க. அதை தான் இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. அந்த டவர்லேருந்து பார்த்திங்கன்னா மேலே போய் பார்க்குற மாதிரியும் இருக்கும், அண்டர் கிரவுண்ட் போய் பார்க்குற மாதிரியும் இருக்கும். ஸோ அதை வந்து போர்ட்ரே பண்ணியிருக்கிறாங்க. தென் பக்கத்தில் இருக்கக்கூடிய பில்டிங்ஸ், இது பக்கத்தில் தான் இன்னொரு டிஸ்ட்ரிக்டே இருக்குது, குரூண்டு டிஸ்ட்ரிக்ட் அப்படின்னு சொல்லி ஒரு டிஸ்ட்ரிக்ட் இருக்குது. அந்த டிஸ்ட்ரிக்டில் இருக்கக்கூடிய பில்டிங்ஸ் எல்லாத்தையுமே அழகாக போர்ட்ரே பண்ணி நமக்கு காமிச்சிருந்தாங்க. அதை பார்த்ததோட அடுத்தது பார்க்க கிளம்பிட்டோம். இது வந்து பார்த்திங்கன்னா என்னென்னா இந்த டனலில் எப்படி இருட்டாக இதில் அண்டர் கிரவுண்ட்லலாம் இருந்திருக்காங்க, இப்படி தான் இருந்தது. இப்போ அதை வந்து இவங்க லைட் எல்லாம் போட்டு நல்லா நம்ம போய் ஈஸியாக பார்த்துட்டு வர மாதிரி வச்சுருக்குறாங்க. இந்த டனலோட மேப் ஸ்ட்ரக்சர் இது. ஸோ இதுக்குள்ளே போகிறாங்க, எங்கேயும் மாட்டிக்க கூடாதுங்கிறதுக்காக அங்கங்கே சைன் போர்ட்ஸ் வச்சுருந்தாங்க. டீப்பராக 3 லேயர்ஸ் உள்ளே போச்சு. ஆல்ரெடி டனலே டீப்பர் தான், பட் அதிலிருந்து மறுபடியும் டீப்பாக டிக் பண்ணி 3 லேயர்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. இதில் நாங்கள் ஒவ்வொரு லேயர்லேயுமே இறங்கி போய் பார்த்துட்டு தான் வந்தோம். என்னென்னா படியெல்லாம் வந்து ரொம்ப யூஸ்வலாக இல்லைங்க, நம்ம வீட்டில் கட்டுற மாதிரிலாம் இல்லை. அந்த படி வந்து ரொம்ப குட்டி குட்டி படி தான், பட் அதுவே நிறைய இருக்கிற மாதிரி இருந்தது. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் ஃபஸ்ட்டு இது முடிச்சுட்டு செகண்ட் ஒரு டீப் லொக்கேஷனுக்கு போனோம். அங்கே வந்து நிறைய செக்ஷன்ஸ் மேக் பண்ணி வச்சுருந்தாங்க.
இது வந்து அவங்க இப்போ வந்து இந்த மாதிரி லைட்டெல்லாம் போட்டு டெக்கரேஷன் எல்லாம் பண்ணி நம்ம என்ஜாய் பண்ணுற மாதிரி, டனலுக்கு வந்தால் ரொம்ப போர் அடிக்காமல் இருக்கிற மாதிரி. ஆனால் போர் காலத்தில் இந்த மாதிரியெல்லாம் இருந்திருக்காது, அவங்க என்ஜாய் பண்ணுற அளவுக்கெல்லாம் இருந்திருக்காது, இருட்டாக தான் இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ வந்து நிறைய சைன் போர்ட்ஸ் வச்சு நிறைய டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இவங்க பண்ணியிருக்கிறாங்க. பட் அந்த காலத்தில் இப்படி இருந்திருக்குமா அப்படின்னா தெரில. இந்த டனலோட சிறப்பம்சம் என்னென்னா, இதில் இருக்கிற 4 பக்கமும் ஓப்பனிங்ஸ் வந்து வச்சுருக்குறாங்க. இந்த 4 பக்கத்தில் நம்ம எங்கிருந்து பார்த்தாலும் எதிரிகளை மறைஞ்சிருந்து தாக்கக்கூடிய பீரங்கிகளை அங்கங்கே வச்சுருக்குறாங்க. ஸோ இப்போ இதில் என்ன ஆகுதுன்னு கேட்டிங்கன்னா, இந்த மாதிரி வச்சுருக்குறாங்க. இவங்க உள்ளேருந்து தாக்குனாங்கன்னா எங்கேருந்து தாக்குறாங்கன்னே தெரியாது எதிரிகளுக்கு. அந்த மாதிரி வச்சுருக்காங்க. இன்னுமே இதை பொசிஷனிங் பண்ணி அவங்க அங்கே வச்சுருக்குறாங்க. ஸோ இங்கேருந்து பார்க்கும்போது நம்மளோட பனரமிக் வியூ அந்த இது பார்க்க முடியுது. அப்போ இங்கேருந்து அவங்க தாக்கி இருக்கிறாங்க அப்படிங்கிறது இன்ஃபர்மேஷனையும் அங்கே இருந்த கைடில் வந்து நமக்கு சொன்னாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா, இதில் இருக்கிற சைன் போர்ட்ஸை ஒவ்வொன்றா ஃபாலோ பண்ணி போகும்போது 4 சைடும் அந்த டனலோட 4 சைடும் 4 விதமான ஓப்பனிங் ப்ளஸ் வந்து அங்கே இருக்கக்கூடிய போர் யுக்திகள் இதையும் வந்து அவங்க அங்கே எக்ஸ்பிளைன் பண்ணாங்க. டனலில் அவங்க இருந்தாலுமே அவங்களுக்கு வந்து சாப்பாடு, தண்ணி இதெல்லாம் அத்தியாவசியமாக இருக்கும். ஸோ இப்போ வந்து அங்கே ஒரு கிணறு இருந்தது பாருங்கள், எவ்வளோ டீப்பாக டிக் பண்ணியிருக்கிற ஒரு கிணறுன்னு. இது வந்து ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. அதுக்கப்புறமா நம்ம அடுத்த செக்ஷனுக்கு போனோம். இது வழியாக போயிட்டு பார்க்கும்போது ஒரு டிஸ்ட்ரிக்டே தெரிஞ்சது.
10 செகண்ட் வச்சுக்கிட்டு.
இது வந்து அந்த பனாரமிக் வியூக்கும் இதுக்கும் இடையில இருக்கிறது ஒரு பிளேஸு. ரொம்ப அழகான ஒரு பிளேஸாக அது இருந்துச்சு. அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நம்ம போனது அடுத்த சைடு ஆஃப் டனல். இது வந்து ஒரு புது இடம், ஒரு ரிவர் ஒட்டி போகிற ஒரு டிஸ்ட்ரிக்ட். அதுதான் வந்து குருண்டு டிஸ்ட்ரிக்ட்டுன்னு பேர். இது வந்து குருண்டு district, other side of tunnel. இப்போ நம்ம பார்க்குறது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம். இது என்னென்னா, பீரங்கியை இங்கேருந்து ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க. ஒருவேளை எதிரிகள் தாக்கிட்டே வந்துட்டாங்க டனலில் அப்படிங்கும்போது அங்கே ஒரு சீக்ரெட் பாயிண்ட் செட் பண்ணி வச்சுருக்குறாங்க. இதில் வந்து அவங்க பீரங்கியை வச்சு சுட்டாங்க அப்படின்னா இன்னுமே கொஞ்சம் பாதுகாப்பு அவங்களுக்கு கிடைக்கும். இப்போ ஒருவேளை டனலை நொறுக்கி உள்ளே வந்துட்டாங்கன்னா என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி இதையே அவங்க வடிவமைச்சு வச்சுருக்காங்க. இது ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது அந்த இடத்துல பார்க்கும்போது. அதனால தான் அதை ஹைலைட்டும் பண்ணியிருக்காங்க. நம்மளை மாதிரி வரவங்க பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறக்காக அதை ஹைலைட் பண்ணி காமிச்சிருக்கிறாங்க. இவர் தான் இந்த டனலை வடிவமைச்ச கலைஞர். இவர் தான் வந்து இந்த டனல் எப்படி இருக்கணும் அப்படிங்கிறது டோட்டலாகவே டிசைன் பண்ணுவார். இது வந்து ஒரு ரெஸ்டிங் ஏரியா மாதிரி தான். இது வந்து எண்ட் ஆஃப் the tunnel. இவரோட பிக்சர் வந்து எண்ட் ஆஃப் the tunnel. இதுக்கு இடையில நம்ம ஸ்டெப்ஸை பற்றி பார்க்கல.
ஆ, மோஸ்ட்லி tunnel.
அப்புறம் மறுபடியும் நாங்கள் திரும்பி போய் பார்க்கும்போது ஸ்டெப்ஸ் இருந்தது. இவங்க ஏன் மேலே விடலை அப்படின்னு எங்களுக்கு தெரியல. இது கிட்டத்தட்ட ஒரு 200-300 ஸ்டெப்ஸு வந்து இருந்திருக்கும். நாங்கள் அவ்வளோ இறங்கி போய் பார்க்கணும், சரி பார்த்துருவோம் அப்படின்னு சொல்லி தான் இறங்கி போனோம். அந்த ஸ்டெப்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப குட்டி குட்டியாக இருந்தது, இறங்குறக்கே ரொம்ப கஷ்டமாக இருந்தது. பட் ஸ்டில் நாங்கள் வந்து இறங்கி போனோம். பாருங்கள் பூமியை எவ்வளோ தூரம் இவங்க ஆழ்ந்து உள்ளே போயிருக்காங்கன்னு. இவ்வளோ குட்டி ஸ்டெப்ஸு, அது உங்களுக்கு நல்லா காட்டணும் அப்படிங்கிறதுக்காக தான் அதை காமிச்சிருக்கோம். அதில் இறங்கி போனால் போயிட்டே இருக்குது. எப்போ தான் எண்டு கார்டு போடுவீங்க அப்படின்னு எங்களுக்கே ஒரு மாதிரி இதாகிடுச்சு, ஆச்சரியமாக இருந்துச்சு. அப்புறமா பார்த்தா கீழே வந்து என்ன இருந்துச்சுன்னா ஒரு நீல பிளேஸு, அதுக்கப்புறமா உள்ள ஸ்டேயிங் பிளேஸ் மாதிரி. ஸோ யாரை பாதுகாக்கணும்னு இவங்க நினைக்கிறாங்களோ அவங்கள வந்து அந்த இடத்துல கொண்டு வந்து வச்சு பாதுகாத்துருப்பாங்க போல். இது வந்து இறங்குனா கொஞ்சம் நடக்கலாம், மறுபடியும் இறங்குனா கொஞ்சம் நடக்கலாம், அப்புறம் ரூம்ஸ் மாதிரி இப்படி தான் இருந்தது கீழே. இதுதான் லாஸ்ட் பேஸ் லேயர், மூணாவது அடுக்கு லேயர் இதுதான். இதுலேருந்து வெளியே எதையும் பார்க்க முடியல நம்மளால். அதுக்கப்புறமா இன்னொரு சைடில் நம்ம மேலே ஏறி வந்துடுற மாதிரி இருந்தது. இந்த மேலே ஏறி வர்றதுமே வந்து பார்த்திங்கன்னா நான் இவ்வளோ ஃபாஸ்ட்டாலாம் ஏறல, ஏறக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தது. அந்த ஸ்டெப்பில் நம்ம மெல்ல மெல்ல தான் ஏறி வர மாதிரி இருந்தது. இந்த ஸ்டெப்பில் எவ்வளோ இறங்குனமோ அதே ஈக்குவலாக நம்ம ஏறவும் செஞ்சோம். ஸோ அவ்வளோதான், இதோட டனல் வீடியோ முடிஞ்சது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா மறக்காமல் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Tata, bye bye.